புகழனைத்தும் இறைவனுக்கே. தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். நான் ஃபாத்திமா மூசா. பொன்னியின் செல்வன் பாகம் இரண்டு, சுழற்காற்று, அத்தியாயம் ஆறு, மறைந்த மண்டபம். மறுநாள் காலையில் உதய சூரியனுடைய செங்கிரகணங்கள் வந்தியத்தேவனை தட்டி எழுப்பின. உறக்கம் நீங்கிய பிறகும் சுய உணர்வு வருவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. அவன் மேல் விழுந்தது சூரிய வெளிச்சமா அல்லது கலங்கரை விளக்கின் ஒளியா என்று தெளிவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. முதல் நாள் இரவு அனுபவங்களில் எது உண்மை எது கனவு என்ற எண்ணம் பார்த்தபோது அவனுக்கு ஒரே குழப்பமாயிருந்தது. வீட்டிலே பெரியவரின் மனைவியும் அவருடைய மருமகளும் மட்டுமே இருந்தார்கள். பெரியவர் குழகர் கோயிலுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வதற்காக போயிருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். பூங்குழலியை பற்றி அவர்களிடம் விசாரிக்க அவனுக்கு தைரியம் வரவில்லை. அவர்கள் அளித்த காலை உணவை அருந்திவிட்டு சுற்றுமுற்றும் கண்களை செலுத்தி தேடி பார்த்தான். பூங்குழலி எங்கும் அகப்படவில்லை. ஆலயத்துக்கு போய் பார்க்கலாம் என்று போனான். அங்கே அவள் தந்தை இருந்தார். கோயிலை சுற்றியிருந்த மரங்களிலிருந்து பூஜைக்குரிய புஷ்பங்களை கொய்து கொண்டிருந்தார். மலர்களை தொடுத்து மாலையாக்குவதற்கு சில நாள் பூங்குழலி வருவதுண்டு என்றும், ஆனால் இன்றைக்கு வரவில்லை என்றும் கூறினார். எங்கேயாவது காட்டில் மான்களை துரத்தி கொண்டிருப்பாள் அல்லது கடற்கரையோடு திரிந்து கொண்டிருப்பாள். அவளை தேடி பிடித்து கேட்டுப்பார் என்றார். தம்பி, ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இரு. அவள் பொல்லாதவள். தப்பர்த்தம் செய்து கொள்ளும்படியாக அவளிடம் ஏதாவது சொல்லிவிடாதே. காவியங்களில் படித்திருப்பதை நினைத்து கொண்டு சிருங்கார ரசத்தில் இறங்கிவிடாதே. உடனே பத்திரகாளியாக மாறிவிடுவாள். அப்புறம் உன் உயிர் உன்னுடையது அல்ல என்று எச்சரிக்கை செய்தார் பெரியவர். முதல் நாள் கனவை நினைத்து கொண்டு வந்தியத்தேவன் உடல் சிலிர்த்தான். பிறகு காட்டிற்குள் பூங்குழலியை தேடிக்கொண்டு போனான். காட்டிலே எங்கே என்று தேடுவது? சிறிது நேரத்திற்கெல்லாம் அவனுக்கு அலுத்துப் போய்விட்டது. காட்டிலிருந்து வெளியேறினால் போதும் என்று ஆகிவிட்டது. வெளியேறிய பின்னர் கடற்கரையை நோக்கிச் சென்றான். கடற்கரையோரம் நீண்ட தூரம் அலைந்தும் பலனொன்றும் இல்லை. பூங்குழலியை காணவில்லை. எப்படியும் மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவாள் அல்லவா, அங்கு பார்த்து கொள்ளலாம் என்று திரும்பினான். திடீரென்று ஓர் எண்ணம் தோன்றியது. அலையும் ஆட்டமும் அதிகமில்லாமல் அமைதியாக இருந்த அந்த கடலில் இறங்கி குளிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. இந்த பக்கத்தில் கடலில் ஆழம் அதிகம் இல்லை என்று முன்னமே கேள்விப்பட்டதுண்டு. முதல் நாள் மாலையில் பூங்குழலியும் சொல்லியிருக்கிறாள். பின்னே இறங்கி குளிப்பதற்கு என்ன தடை?
கடல் விஷயத்தில் அவனுக்கிருந்த பயத்தை போக்கிக் கொள்வதும் அவசியம். படகிலும் கப்பலிலும் ஏறி பிரயாணம் செய்ய வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. கடலை கண்டு பயப்பட்டால் முடியுமா? அந்த பயத்தை போக்கிக் கொண்டே ஆக வேண்டும். இடுப்பை சுற்றி கட்டியிருந்த சுருள் துணியையும் கத்தியையும் எடுத்து கடற்கரையில் வைத்துவிட்டு கடலில் இறங்கினான். மெல்ல மெல்ல ஜாக்கிரதையாக காலை வைத்து நடந்தான். போக போக முழங்கால் அளவு ஜலத்துக்கு மேல் இல்லை. சிறிது அலைகள் வந்து மோதிய போது ஜலம் இடுப்பளவுக்கு வந்தது. அதற்கு மேலே இல்லை. அழகான சமுத்திரம் இது, அமிழ்ந்து குளிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லையே என்று சொல்லிக்கொண்டே இன்னும் மேலே சென்றான். அடடே, ஆழம் இல்லை என்று எண்ணிக்கொண்டே கரையிலிருந்து வெகு தூரம் வந்துவிட்டோமே. திடீரென்று கடல் பொங்கினால், அலைகள் பெரிதாகி மோதினால், இந்த எண்ணம் தோன்றி கரைப்பக்கம் திரும்பி பார்த்தான். அதிக தூரம் கரையிலிருந்து வந்துவிட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் அப்படியொன்றும் கடல் திடீரென்று பொங்கிவிடாது. ஓஹோ, அதோ பூங்குழலி வருகிறாளே. கரையேறி அவளை பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு நயமான வார்த்தைகளில் மறுபடி கேட்க வேண்டும். அவளும் நம்மை பார்த்துவிட்டுத்தான் வருகிறாள் போலிருக்கிறது. நாம் இருக்கும் திசையை நோக்கியே வருகிறாள். ஏதோ நம்மை பார்த்து சமிக்கை கூட செய்கிறாளே. ஓ ஓ, இது என்ன? கரையில் குனிந்து அவன் என்ன பார்க்கிறாள்? என்னத்தை எடுக்கிறாள்? நம்முடைய இடுப்பில் சுற்றும் சுருள் துணியல்லவா எடுக்கிறாள்? பெண்ணே, அதை எடுக்காதே, அது என்னுடையது. நாம் சொல்வதற்கு அவள் காதில் விழவே இல்லை. இந்த கடல் அலைகளின் இரைச்சல் இதோ நம் குரல் அவளுக்கு கேட்டுவிட்டது. நம்மை பார்த்து அவளும் ஏதோ சொல்கிறாள். பூங்குழலி, அது என்னுடையது, எடுக்காதே. இந்தா, சொன்னால் கேட்க மாட்டாயா? உன் உடமையைப் போல் கையில் எடுத்துக்கொண்டு நீ பாட்டுக்கு போகிறாயே. நில், நில். வந்தியத்தேவன் கரையை நோக்கி ஓட ஆரம்பித்தான். ஒரு தடவை பூங்குழலி அவனை திரும்பி பார்த்தாள். பிறகு அவளும் ஓடத் தொடங்கினாள். வீடும் கலங்கரை விளக்கமும் இருக்கும் பக்கத்துக்கு எதிர்ப்பக்கமாக காட்டை நோக்கி ஓடினாள். ஆஹா, இவள் துஷ்டப்பெண். துஷ்டப்பெண்ணா அல்லது வெறும் பைத்தியமா? இந்திய இந்த பைத்தியக்காரத்திடமிருந்து நமக்கு அரைச்சுருளை எப்படியோ வாங்கியாக வேண்டுமே. இரண்டு தடவை கடலில் இடறி விழுந்து ஒரு வாய் உப்பு தண்ணீரும் குடித்துவிட்டு வந்தியத்தேவன் மெதுவாக கரையேறினான். பிறகு அந்த பெண்ணை தொடர்ந்து ஓடினான். ஓட ஓட அவளுடைய ஓட்டத்தின் வேகம் அதிகமாயிற்று. சற்று தூரத்தில் ஐம்பது அறுபது மான்களின் கூட்டம் ஒன்று ஓடியது. மான்கள் மிரண்டு பாய்ந்து ஓடுவது, தாவி தாவி குதித்து ஓடுவது என்ன அழகான காட்சி! ஏ, இதோ அந்த பெண் குறித்து குதித்து ஓடுகிறாளே, இதுவும் அந்த மான்களின் ஓட்டத்தை விட அழகில் குறைவாயில்லை. இம்மாதிரி இயற்கையாகவும் எதேச்சையாகவும் வாழும் பெண்களின் அழகே அழகுதான்.
ஆனால் இதையெல்லாம் அவளிடம் சொல்லக்கூடாது. சொன்னால் காரியம் கெட்டுப் போய்விடும். பெரியவர்தான் எச்சரித்திருக்கிறாரே. இருந்தாலும் இவள் எதற்காக இப்படி வீம்பு பிடித்து கொண்டு ஓடுகிறாள்? காட்டில் புகுந்து விட்டால் அப்புறம் அவளை கண்டுபிடிப்பது எப்படி? இதோ காட்டிற்குள் புகுந்து விட்டாள். காரியம் கெட்டு குட்டிச்சுவராய் விட்டது. நம்மை போன்ற மௌடீகன் உலகிலேயே வேறு யாரும் இருக்க முடியாது. குரங்கின் கையில் அகப்பட்ட பூமாலை திரும்பி வருமா? வந்தியத்தேவனும் சிறிது நேரத்தில் காட்டிற்குள் புகுந்தான். அங்குமிங்கும் அலைந்தான். அவசரத்தினாலும் பரபரப்பினாலும் செடிகளை சரியாக விலக்கிவிட்டு கொண்டு நடக்காமல் உடம்பெல்லாம் முட்களால் கீறிக்கொண்டான். பூங்குழலி, பூங்குழலி என்று கூச்சலிட்டான். பிறகு, மரமே, பூங்குழலியை கண்டாயோ? காக்காய், பூங்குழலியை கண்டாயோ என்றெல்லாம் கேட்க ஆரம்பித்தான். இது ஏது, நமக்கே பைத்தியம் பிடித்துவிடும் போலிருக்கிறதே என்று அவன் நினைக்கத் தொடங்கிய சமயத்தில் திடீரென்று மரத்தின் மேலிருந்து ஏதோ விழுந்தது. ஆ, அவனுடைய அரைத்துணி சுருள்தான். மிக்க ஆவலுடன் அதை எடுத்து சுருளை பிரித்து பார்த்தான். ஓலை, பொற்காசுகள் எல்லாம் பத்திரமாயிருந்தன. பணம் பத்திரமாயிருக்கிறதா என்று ஒரு குரல் மேலே இருந்து வந்தது. வந்தியத்தேவன் அண்ணாந்து பார்த்தான். பூங்குழலி மரக்கிளையில் உட்கார்ந்திருந்தாள். வியர்த்து விறுவிறுத்து போயிருந்த வந்தியத்தேவன் தன்னை மீறிய கோபத்தினால், உன்னை போன்ற மந்தியை நான் பார்த்ததே இல்லை என்றான். உன்னை போன்ற ஆந்தையை நான் பார்த்ததில்லை. அம்மம்மா, என்ன முழி முழித்தாய் என்றாள் பூங்குழலி. எதற்காக இப்படி என்னை அலைக்கழித்தாய்? உனக்கு பணம் வேண்டுமென்றால், சிச்சி, உன் பணம் இங்கே யாருக்கு வேண்டும்? அப்படியானால் எதற்காக இதை தூக்கி கொண்டு ஓடி வந்தாய்? அவ்விதம் நாம் செய்திராவிட்டால் நீ காட்டுக்கு வந்திருக்க மாட்டாய். எங்கள் வீட்டுக்கு திரும்பி போயிருப்பாள். போயிருந்தால் என்ன? இந்த மரத்தின் மேல் ஏறிப்பார், தெரியும். என்ன தெரியும்? பத்து பதினைந்து குதிரைகள் தெரியும். வாள்களும் வேல்களும் மின்னுவது தெரியும். அவளுடைய முகத் தோற்றத்திலிருந்து அவள் கூறுவது உண்மையாயிருக்கலாம் என்று தோன்றியது. ஆயினும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள விரும்பி வந்தியத்தேவன் மரத்தின் மேல் ஏறினான். ஏறுவதற்கு முன் அரை சுற்றுச் சுருளை கெட்டியாக கட்டிக்கொண்டான். ஒருவேளை இவள் மரத்தின் மேலிருந்து அதை தவறி போட்டிருக்கலாம். இப்போது மறுபடியும் அதை அபகரிப்பதற்கு சூழ்ச்சி செய்கிறாளோ என்னமோ, யார் கண்டது? மரத்தின் மேலேறி கலங்கரை விளக்கின் பக்கம் நோக்கினான். ஆம், பூங்குழலி கூறியது உண்மைதான். அங்கே பத்து பதினைந்து குதிரைகள் நின்றன. குதிரைகள் மீது வாள்களும் வேல்களும் பிடித்த வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாராக இருக்கும்? நம்மை பிடிப்பதற்கு வந்த பழுவேட்டரையரின் ஆட்கள்தான், வேறு யாராயிருக்க முடியும்? பூங்குழலி தன்னை பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றியிருக்கிறாள். எதற்காக, என்ன நோக்கம் பற்றி இன்னும் சில விஷயங்களும் தெளிவாகவில்லை. இருவரும் மரத்திலிருந்து கீழே இறங்கினார்கள். பூங்குழலி, என்னை பேராபத்திலிருந்து காப்பாற்றினாய். உனக்கு மிக மிக நன்றி என்றான் வந்தியத்தேவன். வெறும் பொய், ஆண் பிள்ளைகளுக்கு நன்றி கூட உண்டா என்றாள் பூங்குழலி.
எல்லா ஆண் பிள்ளைகளையும் போல் என்னையும் எண்ணிவிடாதே. நீ எல்லோரையும் போலில்லை, ஒரு தனி மாதிரிதான். பெண்ணே, உன்னை ஒரு கேள்வி கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். மறுமொழி கூறுவது என் இஷ்டம். என்னை காப்பாற்ற வேண்டும் என்று ஏன் எண்ணினாய்? என் பேரில் திடீரென்று தயவு பிறக்க காரணம் என்ன? பூங்குழலி சும்மா இருந்தாள். அவள் சிறிது திகைத்துப் போனாள் என்பது முகத்திலிருந்து தெரிந்தது. அப்புறம் யோசித்துப்பார், அசடுகளைக் கண்டால் எனக்கு எப்போதும் கொஞ்சம் பரிதாபம் உண்டு என்றாள். சந்தோஷம். இந்த வீரர்கள் என்னை தேடி வந்திருக்கிறார்கள் என்பதை எப்படி அறிந்தாய்? உன்னை பார்த்தால் தெரியவில்லையா நீ தப்பி ஓடி ஒளிந்து கொள்ள வந்திருக்கிறவன் என்று? நேற்றைக்கே யூகித்தேன். இன்றைக்கு காலையில் உன் சிநேகிதன் வைத்தியர் மகன் மூலமாக அது ஊர்ஜிதமாயிற்று. அவன் என்ன உளறினான்? காலையில் எழுந்ததும் காட்டிலே மூலிகை தேட வேண்டும் என்றான். நான் அழைத்து போவதாகச் சொல்லி இங்கே அழைத்து கொண்டு வந்தேன். என்னிடம் காதல் புரிய ஆரம்பித்தான். உன்னுடைய சிநேகிதன் உன்னை முந்திக் கொண்டு விட்டானே என்று சொன்னேன். என்ன சொன்னாய்? கொஞ்சம் பொறு, கேட்டுக்கொண்டு வா. நீ என்னிடம் காதல் புரியத் தொடங்கிவிட்டதாகச் சொன்னேன். அப்போதுதான் உன் பேரில் அவனுடைய சந்தேகத்தை வெளியிட்டான். ஏதோ ராஜதண்டனைக்கு பயந்து நீ ஓடி தப்பி வந்திருக்கிறாய் என்று அவனுக்கு வழியில் பல காரணங்களால் சந்தேகம் தோன்றியதாம். அப்படிப்பட்டவனை நம்பி அநியாயமாக கெட்டுப்போகாதே, என்னை கல்யாணம் செய்து கொள் என்றான். ரொம்ப அவசரப்படுகிறோமோ, பெரியவர்களை கேட்க வேண்டாமா என்றேன். பழந்தமிழ் மரபையொட்டி களவு மணம் புரிந்து கொள்வோம் என்று உன் அழகான சிநேகிதன் சொன்னான். எப்படி இருக்கிறது கதை? அட சண்டாள பாவி என்று கத்தினான் வந்தியத்தேவன். இதற்குள்ளே குதிரைகள் வரும் சத்தம் கேட்டது. நான் மரத்தின் மேல் ஏறி பார்க்கச் சொன்னேன். மரத்தின் மேலே நின்று பார்த்தபோது அவனுடைய கால்கள் வெடவெடவென்று நடுங்கின. நினைத்தால் இப்போதும் எனக்கு சிரிப்பு வருகிறது என்று சொல்லிவிட்டு பூங்குழலி சிரித்தாள். விளையாட்டு இருக்கட்டும், அப்புறம் என்ன நடந்தது? அவன் மரத்தின் மேலிருந்து இறங்கி வந்தான். பார்த்தாயா, நான் சொன்னது சரியாக போயிற்று. அவனை பிடிப்பதற்காக ராஜசேவகர்கள் வந்திருக்கிறார்கள் என்றான். அப்படியானால் அவனுடன் வந்த உன்னையும் பிடிப்பார்கள் அல்லவா? நீ ஓடி எங்கேயாவது ஒளிந்து கொள் என்றேன். அப்படித்தான் செய்ய வேண்டும் என்றான். என்னை விட்டு பிரிந்து சென்றான். நான் எதிர்பார்த்தபடியே நடந்தது. என்ன என்ன நடந்தது? ஓடி ஒளிந்து கொள்வதாக என்னிடம் சொல்லிவிட்டு நேரே அந்த குதிரைதாரர்கள் இருந்த திசையை நோக்கி போய் அவர்களிடம் அகப்பட்டு கொண்டான். ஐயோ பாவம், அதிகமாக பரிதாபப்பட்டு விடாதே, கொஞ்சம் மிச்சம் வைத்துக்கொள். ஏன் அப்படி சொல்கிறாய்? குறையும் கேள், நீயே தெரிந்து கொள்வாய். அவர்களிடம் நேரே போனான். அவர்கள் இவனை அதிசயத்துடன் பார்த்தார்கள். உற்று உற்று பார்த்து ஒருவரோடொருவர் ரகசியமாய் பேசி நீங்கள் யார் என்று இவன் கேட்டான். நாங்கள் வேட்டைக்காரர்கள், மான் வேட்டையாட வந்திருக்கிறோம் என்று அவர்களில் ஒருவன் சொன்னான். இல்லை, நீங்கள் என்னை வேட்டையாட வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும் என்றான் இவன். அவர்கள் இன்னும் வியப்படைந்து இவனை தூண்டிவிட்டார்கள். வந்தியத்தேவனை தேடிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள், அவன் இருக்குமிடத்தை காட்டுகிறேன், என்னை சும்மா விட்டு விடுவீர்களால் என்று கேட்டான். அவர்களும் அதற்கு சம்மதித்தார்கள். இவன் அவர்களை அழைத்து கொண்டு எங்கள் வீட்டு பக்கம் போனான். துரோகி, சண்டாளன். அவர்கள் போன பிறகு நான் உன்னை தேடிக்கொண்டு வந்தேன். நீ கடலில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்தாய். என்னிடம் அங்கேயே இதையெல்லாம் ஏன் சொல்லவில்லை? இந்த சுனி துணிச்சுருளை எதுக்கு எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாய்? இல்லாவிட்டால் நீ அவ்வளவு வேகமாக ஓடி வந்திருப்பாயா? அந்த வேட்டைக்காரர்கள் ஒருவரை பார்க்கிறேன் என்று அவர்களை தேடி போயிருந்தாலும் போயிருப்பாய். என் பேச்சை ஒருவேளை நம்பியிருக்க மாட்டாய். இவ்வளவையும் சொல்லி உன்னை என்னுடன் வரும்படி செய்வதற்குள் அவர்கள் உன்னை ஒருவேளை பார்த்திருப்பார்கள். ஆஹா, இந்த பெண்ணையா நாம் பைத்தியக்காரி என்று எண்ணினோம் என்று வந்தியத்தேவன் நினைத்து வெட்கமடைந்தான். இவளிடம் பூர்ண நம்பிக்கை வைத்தே ஆக வேண்டும். இவளுடைய உதவி இல்லாமல் நாம் கடலை கடந்து இலங்கை செல்ல முடியாது. இவ்வளவு தூரம் வந்ததும் வீணாகும். பழுவேட்டரையர்களிடம் திரும்ப அகப்பட்டுக் கொள்ளவும் நேரலாம். பெண்ணே, நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்திருக்கிறாய் என்று சொல்லி முடியாது. மிச்ச உதவியையும் நீதான் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்று கேட்டாள். என் சிநேகிதனுடைய லட்சணத்தை பார்த்து விட்டாயல்லவா? அவனை நம்பி பயனில்லை என்று தெரிந்து கொண்டாயல்லவா? நீதான் படகு வலித்து என்னை இலங்கையில் சேர்ப்பிக்க வேண்டும். பூங்குழலி மௌனமாயிருந்தாள். நான் தப்பு காரியம் எதுவும் செய்யக்கூடியவன் அல்ல என்று உனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது பெண்ணே. இலங்கைக்கு மிக முக்கியமான காரியமாக நான் உடனே போய் தீர வேண்டும். இந்த உதவி எனக்கு நீ அவசியம் செய்தே ஆக வேண்டும். செய்தால் எனக்கென்ன தருவாய் என்று பூங்குழலி கேட்டாள். அவளுடைய முகத்தில் முதல் முதலாக நாணத்தின் அறிகுறி தென்பட்டது. கன்னங்கள் குழிந்தன. அவளுடைய முகத்தின் அழகு பன்மடங்கு அதிகமாகி சுடர்விட்டு ஒளிர்ந்தது. முதல் நாள் இரவு கண்ட கனவில் இதே மாதிரி அவள் கேட்டது வந்தியத்தேவனுக்கு நினைவு வந்தது. அதே வார்த்தைகள் மறுபடியும் அவள் நாவில் வருவதற்கு துடித்தன. பல்லினால் நாக்கை கடித்து கொண்டு இந்த வார்த்தை வராமல் நிறுத்தினாள். பெண்ணே, இந்த உதவி நீ எனக்கு செய்தால் உயிருள்ள அளவும் மறக்க மாட்டேன். என்றென்றும் நன்றி செலுத்துவேன். உனக்கு நான் இதற்கு பிரதியாக செய்யக்கூடியது எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நீ ஏதாவது செய்யும்படி சொன்னால் கட்டாயம் செய்வேன். பூங்குழலி சிந்தனையில் ஆழ்ந்தாள். சொல்ல எண்ணியதை சொல்லலாமா வேண்டாமா என தயங்கியதைப் போல் காணப்பட்டது. என்னால் உனக்கு ஆகக்கூடிய பிரதி உதவி ஏதேனும் இருந்தால் சொல், நிச்சயம் செய்கிறேன். இது சத்தியமான வார்த்தைகளா? சத்தியம், சத்தியம். அப்படியானால் சமயம் வரும்போது சொல்கிறேன். அப்போது மறந்துவிட மாட்டாயே? ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நீ எப்போது பிரதி உதவி கேட்பாய் என்று காத்திருப்பேன். பூங்குழலி மீண்டும் சிறிது நேரம் சிந்தனை வயப்பட்டாள்.
சரி, என்னுடன் வா. இந்த காட்டில் ஓரிடத்தில் உன்னை நான் அழைத்துப் போகிறேன். அங்கே இன்று பொழுது சாயும் வரையில் நீர் இருக்க வேண்டும். பட்டினியாகத்தான் இருக்க வேண்டும். அதை பற்றி கவலை இல்லை. காலையில் உன் அண்ணி பழைய சோறு போட்டாள். அவளுடைய வயிற்றெரிச்சலை கிளப்புவதற்காகவே அதிகமாக சாப்பிட்டேன். இனி ராத்திரி வரையில் சாப்பாடு தேவையில்லை. ராத்திரி கூட சாப்பாடு கிடைக்கிறதோ என்னமோ. கையில் கொஞ்சம் எடுத்து வர பார்க்கிறேன். நான் சொல்லும் இடத்தில் இருட்டும் வரை நீ இருக்க வேண்டும். இருட்டிய பிறகு நான் திரும்ப வந்து ஒரு சத்தம் செய்வேன். குயில் குக்கூ குக்கூ என்று கூவுவதை கேட்டிருக்கிறாயா? நன்றாக கேட்டிருக்கிறேன். அப்படி கேட்டிராவிட்டாலும் உன் குரலை தெரிந்து கொள்வேன். நான் குரல் கொடுத்ததும் நீ அவ்விடத்திலிருந்து வெளிவர வேண்டும். இருட்டில் ஒரு ஜாமத்திற்கு படகில் ஏறி நாம் புறப்பட்டு விட வேண்டும். குயிலின் குரல் எப்போது வரும் என்று காத்திருப்பேன். காட்டின் மத்தியில் மணல் மேடு இட்டிருந்த ஓரிடத்துக்கு பூங்குழலி வந்தியத்தேவனை அழைத்து போனாள். மேட்டின் மறுபக்கத்தில் மரஞ்செடி கொடிகள் மற்ற இடத்தை விட அதிக நெருக்கமாயிருந்தன. அவற்றை லாவகமாக கையினால் விலக்கிக் கொண்டு ஒரு மரத்தின் வழியாக பள்ளத்தில் இறங்கினாள். வந்தியத்தேவனும் அவனை பின்பற்றி இறங்கினான். அங்கே ஒரு பழைய மண்டபத்தின் மேல் விளிம்பு காணப்பட்டது. இன்னும் உற்று பார்த்ததில் இருளடைந்த மண்டபத்தின் இரு தூண்கள் தெரிந்தன. இவை எல்லாவற்றையும் மரங்களும் செடி கொடிகளும் மறைத்திருந்தன. எந்த பக்கமிருந்து பார்த்தாலும் அந்த மண்டபம் அங்கே இருப்பது தெரியவே தெரியாது. இந்த மண்டபத்தில் ஒரு சிறுத்தை குடியிருந்தது. அது போன பிறகு நான் அதில் இருக்கிறேன். என்னுடைய சொந்த தனி வீடாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். மனிதர்களை காண பிடிக்காத போது இவ்விடத்திற்கு நான் வந்து விடுவது வழக்கம். சட்டியில் தண்ணீர் இருக்கிறது. இன்று பகலெல்லாம் இங்கேயே இரு. நாலாபுரமும் மனிதர்களின் குரல் கேட்டாலும் குதிரைகள் ஓடும் சப்தம் கேட்டாலும் வேறு என்ன தடபுடல் நடந்தாலும் நீ வெளியில் தலை காட்ட வேண்டாம். மேட்டில் மேல் ஏறி பார்க்க வேண்டாம் என்று பூங்குழலி கூறினாள். இருட்டிய பிறகும் இங்கேயே இருக்கச் சொல்கிறாயா? காட்டு மிருகம், புலி, சிறுத்தை ஏதாவது வந்தால் என்று வந்தியத்தேவன் கேட்டான். புலி சிறுத்தை இங்கே ஒன்றும் இப்போது இல்லை. வந்தால் நரியும் காட்டுப்பன்றியும் வரும். நரிக்கும் பன்றிக்கும் பயப்பட மாட்டாயே? பயம் ஒன்றும் இல்லை. இருட்டில் வந்து மேலே விழுந்தால் என்ன செய்வது? கையில் வேல் கூட இல்லை, வீட்டில் வைத்து விட்டேன். இந்தா, இந்த ஆயுதத்தை வைத்துக்கொள் என்று பூங்குழலி மண்டபத்தில் கிடந்த ஆயுதத்தை எடுத்து கொடுத்தாள். அது ஒரு விசித்திரமான ஆயுதம். இருபுறமும் வாள் போல் கூர்கூரான முட்கள் இருந்தன. முட்கள் இரும்பை விட கெட்டியாயிருந்தன. இந்திரனுடைய வஜ்ராயுதம் இப்படித்தான் இருக்கும் போலும். இது என்ன ஆயுதம்? எதனால் செய்தது என்று வந்தியத்தேவன் கேட்டான். இது ஒரு மீனின் வால். இந்த மண்டபத்தில் குடியிருந்த சிறுத்தை என் மீது பாய வந்தபோது இதனால் அடித்துத்தான் அதை கொன்றேன் என்றாள் பூங்குழலி.